வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல தங்கமயில் தான் இந்த குடும்பத்துக்கு கிடைத்த பொக்கிஷம் என்பதற்கு ஏற்ப பாண்டியன் தலையில் தூக்கி வைத்து ஆடுகிறார். அதற்கு ஏற்ற மாதிரி தங்கமயில் எந்த பொய் பித்தலாட்டமும் பண்ணுவது இல்லை என்று மாமாவிடம் மற்றவர்களை பற்றி எல்லா விஷயங்களையும் போட்டு கொடுத்து விடுகிறார். இதனால பாண்டியனிடம் தங்கமயில் நல்ல பேர் வாங்கிவிட்டார். இதே மாதிரி புருஷனையும் தன் கைவசம் வைத்துக் கொண்டு குடும்பத்தை ஆட்டி படைக்க வேண்டும் என்று அம்மா கொடுத்த ஐடியாவின் படி சரவணனை ஹனிமூனுக்கு கூட்டிட்டு போக பிளான் பண்ணிவிட்டார். இதை பற்றி ஏற்கனவே சரவணனிடம் சொல்லிய பொழுது அப்பாவிடம் கேட்டு பெர்மிஷன் வாங்குகிறேன் என்று சொல்லியிருந்தார். இதனைத் தொடர்ந்து சரவணன் மொட்டை மாடியில் தம்பிகளுடன் பேசிக் கொண்டிருக்கிறார். நேரமாகியும் வரவில்லை என்பதால் மாடிக்கு போய் தங்கமயில் சரவணனை தூங்க கூப்பிடுகிறார். ஆனால் சரவணன் நீ போ, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு வருகிறேன் என்று சொல்கிறார். கீழே வந்து தங்கமயில் புருஷனுக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் சரவணன் வராமல் காலையில் தான் எழுந்து வருகிறார். இதனால கோபத்துடன் படுத்துக் கொண்டிருந்த தங்கமயிலை கண்டுக்காமல் சரவணன் எப்பொழுது போல ஆபீஸுக்கு கிளம்பி போய்விட்டார். மதிய நேரத்தில் சாப்பாடு கொண்டு வரும் தங்கமயிலை இன்னும் வர காணோம் என்று ஹோல்ட் பண்ணி பார்க்கிறார். ஆனால் தங்கமயில் போன் எதுவும் அட்டன் பண்ணவில்லை. இதனால வீட்டுக்கு திரும்பிய சரவணன் தங்கமயிலை பார்க்கிறார். தங்கமயில் படுத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஏதும் உடம்பு சரியில்லையா என்று கூப்பிட்டு விசாரிக்கிறார். அதற்கு தங்கமயில் நீலி கண்ணீர் வடித்து, உங்களுக்கு என் மேல பாசமே இல்லை மாமா, நான் ஒருத்தி உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து என்னை கண்டுகொள்ளாமல் உங்கள் தம்பிதான் முக்கியம் என்பது போல் மாடியிலிருந்து தூங்கிவிட்டீர்கள். எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருந்தது தெரியுமா என்று அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறார். உடனே சரவணன், நான் உன் மேல பாசம் அதிகமாக வைத்திருக்கிறேன் என்பதை எப்படி நிரூபித்து காட்டணும் சொல்லு, நான் அதை பண்ணுகிறேன் என்று கேட்கிறார். இதுதான் சான்ஸ் என்று தங்கமயில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஹனிமூனுக்கு போகணும் என்று கேட்கிறார். உடனே சரவணன் சரி நான் அப்பாவிடம் கேட்டு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டார். ஆனால் சரவணன் இப்படி ஒரு விஷயத்தை கேட்பான் என்று எதிர்பார்க்காத பாண்டியன் முதல் முறையாக தடுமாற்றம் அடைய போகிறார். சரவணன் மட்டும்தான் தன் பேச்சை கேட்டுக்கொண்டு ஒழுங்கா இருக்கிற பிள்ளை என்று நினைத்து மற்ற இரண்டு பிள்ளைகளை எப்ப பார்த்தாலும் திட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் சரவணன் தான் பொண்டாட்டி பேச்சை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பாண்டியனின் தலையில் இடியை இறக்கப் போகிறார். ஆக மொத்தத்தில் சரவணன் மற்றும் தங்கமயில் கேட்டதுக்கு எந்தவித மறுப்பும் சொல்லாமல் பாண்டியன் அவர்களை ஹனிமூன் அனுப்பி வைக்க போகிறார். அப்படி கொஞ்ச நாள் வீட்டில் தங்கமயில் இல்லாத சந்தோஷத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள். அதே நேரத்தில் மீனாவும் ராஜியும் குதூகலமாக கொண்டாட போகிறார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.